ஒருமைப்பாட்டில் நாம் தேறினவனாய் இருக்கும்படிக்கு வேண்டிக் கொண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கோடி நன்மை உண்டாக கூடுவோம். குழு முயற்சி பல வெற்றிகளை தரும். இதை நம் வாழ்க்கையில் கண்கூடாக பார்க்க முடிகின்றது. முப்புரி நூல் சீக்கிரமாக அறாது என்று வேதாகமமும் கூறுகின்றது. இதற்கு எடுத்துக்காட்டாக பணி செய்தவர்களே மைல்ட்ரெட் கேபிள், ஈவா பிரெஞ்ச் மற்றும் பிரான்செஸ்கா பிரெஞ்ச் என்ற மூன்று பேரும் அமைவார்கள். இம்மூன்று பெண்மணிகளும் வீர பெண்மணிகள். கிறிஸ்துவின் அன்பினால் தொடப்பட்டு தங்களை ஊழியத்திற்கு அர்ப்பணித்தவர்கள். அழிந்து போகும் ஆத்துமாக்களை நினைத்து அனுதினமும் அவர்களின் ரட்சிப்பிற்காக ஜெபித்தவர்கள். தங்கள் வாழ்வையே தியாகம் செய்து தேவ பணி செய்த பிள்ளைகள். மைல்ட்ரெட் கேபிள் 1878ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் பிறந்தவர். ஊழிய பாரத்தை சிறுவயதிலேயே பெற்றதால் இந்தியாவிற்கு வர விரும்பினார். ஆனால் கடவுளின் திட்டம் வேறு விதமாக அமைந்தது. தன்னுடைய ஆசைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு ஆண்டவரின் சித்தத்திற்கே முதலிடம் கொடுத்தார். 1902ஆம் ஆண்டு சீனா தேசத்திற்கு அழைப்பை பெற்று மிஷினரியாக சென்றார். அங்கு ஏற்கனவே பணிபுரிந்து கொண்டிருந்த ஈவா பிரெஞ்ச் என்பவருடன் தன்னை இணைத்து கொண்டு ஊழியம் செய்ய ஆரம்பித்தார். பின்னர் ஈவாவின் தங்கையும் இவர்களுடன் வந்து சேர குழுவாக செயல்பட ஆரம்பித்தனர். தாங்கள் சென்ற இடங்களிலெல்லாம் கூடாரங்களை அமைத்து அவ்விடங்களில் உள்ள மக்களுக்கு கிறிஸ்துவை பற்றி அறிவித்தனர். பள்ளிக்கூடங்களை அமைத்து மக்களின் கண்களை திறந்தனர். 1923ஆம் ஆண்டு காஞ்சோ என்ற இடம் நோக்கி பயணம் செய்தனர். பின்னர் கோபி பாலைவனத்திற்கு சென்று நாமடிக் பழங்குடிகள் மத்தியில் 8 வருடங்கள் அம்மக்களுக்கு தேவ சேவை செய்து வாழ்ந்து வந்தனர். 36 வருடங்களுக்கு பின் இங்கிலாந்து திரும்பிய அவர்கள் இங்கிலாந்தில் மாபெரும் எழுப்புதல் நடைபெற காரணமானார்கள். அன்பரே, தனித்து செயல்பட முடியவில்லை என்றாலும் கூடி சேர்ந்து செயல்படலாமே. நீ சத்தியத்தை பேசுவது சிலருக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் அதுவே உன் இஷ்டமாக இருக்க வேண்டும் என்று வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல வழிகாட்டுகிறது. ஆண்டவரே, என்னை போன்ற ஒரே சிந்தனை உள்ளவர்களுடன் இணைந்து பணி செய்து உமது நாமத்தை உயர்த்துவேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.